நடிகருக்கு பின்னால் சென்றவர்கள்தான் முதல் குற்றவாளிகள் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் Velmurugan ஆவேசமாக தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சூளகிரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கரூர் சம்பவத்திற்கு காரணமான அத்தனை பேரையும் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்றும், பரப்புரைக்கு 4 மணி நேரம் வந்த விஜய் சில நிமிடங்களில் தனி விமானம் மூலம் சென்னை சென்றடைந்தது எப்படி என்றும் கேள்வி எழுப்பினார்.
தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளவு முட்டாள்களா நினைக்கிறீங்களா? உங்க ரசிகர்கள் உங்களை கொண்டாடலாம், ரசிப்பு தன்மை உள்ள பொதுமக்கள் அந்த இடத்துக்கு பார்க்க வரலாம். அங்க வந்து பார்க்க வந்த கூட்டம் ஒரு 50,000 பேர்னா அந்த கரூர் மாவட்டத்துல மீதி 20 லட்சம் பேர் இருக்காங்க. அப்ப 20 லட்சம் தமிழக மக்களும் அந்த மாவட்டத்துல முட்டாள்களா? ஆக தொடர்ச்சியா நாங்க சொல்றோம், தமிழ்நாட்டுல அரசியல் அனுபவம் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள் எல்லாம் படிச்சு படிச்சு சொல்றாங்க. அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட கூட்டமா இல்லை, ஒரு ரசிகர் கூட்டமா இருக்கிறீங்க. ஒரு தலைமை பண்புக்குரிய பண்புகள் கிடையாது. பத்திரிகையாளர்களை போய் செய்தி சேகரிச்சு செய்தி வெளியிட விட மாட்டேன்றீங்க, அங்க போய் டான்ஸ் ஆடுறீங்க, அவங்க கழுத்துல துண்டை போட்டு முறுக்குறீங்க, ஆம்புலன்ஸ் டிரைவரை போட்டு அடிச்சு கையை காலை முறிக்கிறீங்க, ஆம்புலன்ஸ் அடிச்சு கண்ணாடி எல்லாம் உடைக்கிறீங்க, மின்சார கம்பிகள் மேல ஏறி தொங்குறீங்க. இதெல்லாம் என்ன இது? இப்படிப்பட்ட ஒரு தற்கூரி கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் யாராச்சும் ஒருத்தங்க எழுதுனாங்க அப்படின்னா உடனே எங்களை தற்கூரி கூட்டம்னு சொல்லிட்டீங்க, உடனே எங்களை அணில் கூட்டம்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு அந்த தலைவர்களை போய் அடிக்க போகிறீங்க. இன்னைக்கு வந்து சீமான் வந்து அந்த மருத்துவமனைக்கு பார்க்க போயிருக்கிறாரு. அவரை இன்னைக்கு சூழ்ந்துகிட்டு ரொம்ப அசிங்க அசிங்கமான வார்த்தைகளால ரசிகர்கள் திட்டுறீங்க. மருத்துவமனைக்கு இப்போ அமைச்சர்கள் வந்து அமைச்சர்களை விமர்சனம் பண்றீங்க, அரச முதலமைச்சரை விமர்சனம் பண்றீங்க, காவல்துறை நண்பர்களை விமர்சனம் பண்றீங்க, பத்திரிகை யூடியூபர்களை மடக்கி வச்சு மிரட்டுறீங்க. இதெல்லாம் என்ன இது? இதான் ஒரு பண்படுத்தப்பட்ட கூட்டம், இதான் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குரிய மாண்பு. நேற்றுக்கு இந்த சம்பவம் நடக்குது, அவர் கண் முன்னால அவர் பேசிட்டு இருக்கும்போதே பல பேர் மயக்கம் போட்டு விழுந்து சாவறாங்க. பத்திரிகைக்காரங்க கவனத்துக்கு கொண்டு போறாங்க. அதை குறித்து கிஞ்சித்தும் கவலைப்படாம நீங்க ஒரு பெரும் கூட்டத்தை உங்களுடைய அப்படி இஞ்சி போய் இஞ்சா நகர்த்தி கூட்டு வரீங்க. எந்த பாயிண்ட்ல நிறுத்தி பேசணுமோ அந்த பாயிண்ட்ல நிறுத்தி பேசின பிறகு அந்த கூட்டத்தை கலைச்சு அனுப்பணும்ல, அந்த கட்சியினுடைய மாநில நிர்வாகி மாவட்ட செயலாளருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்ல. அதை கொடுக்காம நீங்க மட்டும் ஒரு பெரும் கூட்டத்தை, அதுவும் அங்க கரூர்ல யாரோ ஒருவருக்கு நீங்க சவால் விடணும், அதை அவரை விட இங்க நாங்கள் பெரிய செல்வாக்கானவர்கள் காட்டணுங்கிறதுக்காக சேலத்துல இருந்து 5000 பேர் போயிருக்காங்க. அதுல ஒருத்தர் இறந்துருக்கிறாரு. புதுக்கோட்டையில இருந்து போயிருக்காங்க, தஞ்சாவூர்ல இருந்து போயிருக்காங்க, திருச்சியில இருந்து போயிருக்காங்க, திண்டுக்கல்ல இருந்து போயிருக்காங்க. இந்த ஊர்ல இருந்தா ஒரு உயிர் பலியா இருக்கு. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் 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 விஜய்க்கு அழகா இது? உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வெளிச்சம் இருக்கிறது, திரை புகழ் இருக்குது என்பதற்காக அப்பாவி எங்கள் தமிழ்நாட்டு மக்களை இப்படி வந்து கூட்ட நெரிசல் இல்ல, மூச்சு இல்லாம, மூச்சு விட முடியாம, தண்ணி கொடுக்காம, உணவு இல்லாம அந்த மக்கள் சாகடிப்பீங்களா? உயர்நீதிமன்றங்கள் தானாக தலைமை நீதிபதிகள் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பணியில் இருக்கிற ஒரு நீதியரசரை கொண்டு இதற்கு ஒரு விரிவான நீதி விசாரணைக்கு உத்தரவிட்டு இதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தணும்.